ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வந்திருக்க இடம் தான் வைகை டேம். வைகை டேம் வந்திருக்கோம். இன்னும் உள்ளே போயிட்டு என்னென்ன இது இருக்குன்னு உங்களுக்கெல்லாம் காட்டுறேன். வாங்க போய் பார்க்கலாம். நிறைய கேம்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். எக்கச்சக்கமான கேம்ஸ் இருக்குங்க. ஸ்நாக்ஸ் கடை, வரிசையாக ஸ்நாக்ஸ் கடை தான். நிறைய கேம்ஸ் வச்சுருக்காங்க. முன்னைக்கு இப்போ நிறைய இருக்குங்க. ஆனால் டிக்கெட் எல்லாம் கொஞ்சம் ஹை ரேட்டாக தான் வச்சுருக்காங்க. ஒரு ஆள் ஏறினாலே 3-4 பேருக்கு. எவ்வளோ தடவை வந்தாலும் சலிக்காத இடமா இருக்குது இந்த வைகை டேம். தேனி மாவட்டம் ஃபுல்லாக இங்கே தான் வருவாங்க சண்டே ஆனால். சூப்பராக இருக்கும். இன்றைக்கி தண்ணியெல்லாம் நல்லா வருது. நித்திய கல்யாணி செடின்னு நினைக்கிறேன். இது எல்லார் வீட்லேயும் வைப்பாங்க. இது ஒன்று தாங்க நல்லா வரும். பூங்கா உள்ளே வந்தாச்சு. என்ட்ரன்ஸ். மாவட்டம் வெஸ்டர்ன் காட்ஸ் மலையோட மாதிரி இதில் ஏறி ஏறி குட்டீஸ்லாம் விளையாடுவாங்க.
தேனி வெஸ்டர்ன் நோ மவுண்டைன் இல்லடா, இது நம்ம வெஸ்டர்ன் காட்ஸ். இது வைகை டேம் இருக்கு இல்லை, நம்ம வெஸ்டர்ன் காட்ஸ்.
வைகை டேமில் முக்கியமான பாட்டு இது.
1000 போட்டோ எடுக்கணும். 1001 ஆள் போட்டாலும் நீங்க எல்லாரும் இல்லாம போயிருவீங்க. இங்க பாரு, குரங்கு கழுகு.
நீங்க தான் அதை படக்கி எடுக்க வேண்டியது என்ன?
எடுக்க எங்க எடுக்க, ஆட்கெல்லாம் குறுக்க குறுக்க வராங்கல்ல.
மேலே லைட்டு போட்டிருக்காங்க பாலத்தில். இங்கே இருக்கிற எல்லா பேரும் வந்து விளையாடுற ஒரே இடம் வைகை டேம், தேனி மாவட்டத்தில். ஓகே மக்களே, பாய். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன்.